நல்வாழ்த்து நான் சொல்வேன், நல்லபடி வாழ்கவென்று. நல்வாழ்த்து நான் சொல்வேன், நல்லபடி வாழ்கவென்று. கல்யாண கோவிலிலே கணவன் ஒரு தெய்வம் அம்மா. கல்யாண கோவிலிலே கணவன் ஒரு தெய்வம் அம்மா. நல்வாழ்த்து நான் சொல்வேன், நல்லபடி வாழ்கவென்று, நல்லபடி வாழ்கவென்று. ஹரே ராம் ஹரே ராம் ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண ஹரே ராம் ஹரே ராம் ஹரே ராம் ஸ்ரீ ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண ஹரே ராம். போடுவது பொன் தாலி, தாலி ஒரு பொன்வேலி. போடுவது பொன் தாலி, தாலி ஒரு பொன்வேலி. வேலியினை தாண்டாதே, வேதனையை வாங்காதே. மாட புறாவிலும் ஜோடி புறா உண்டு, ஜோடியை பிரிந்த பின் வாழும் புறா இல்லையே, ஏன் இல்லையே? மாட புறாவிலும் ஜோடி புறா உண்டு, ஜோடியை பிரிந்த பின் வாழும் புறா இல்லையே, ஏன்? அதுதான் மானம். ஆஹா, 1 2 3 4 5 6 7 8. பதில் பதில் பதில். நல்வாழ்த்து நான் சொல்வேன், நல்லபடி வாழ்கவென்று, நல்லபடி வாழ்கவென்று. ஹரே ராம் ஹரே ராம் ஸ்ரீ ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண ஹரே ராம் ஹரே ராம் ஸ்ரீ ஹரே ராம் ஸ்ரீ ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண ஹரே ராம். மாப்பிள்ளையை வெறுத்தாலும் வாசல்படி தாண்டாதே. மாப்பிள்ளையை வெறுத்தாலும் வாசல்படி தாண்டாதே. கோபம் கொண்டு உதைத்தாலும் கொண்டவனை மறக்காதே. யாரிடம் தவறில்லை, யாரிடம் குறையில்லை, வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. வா நீ வா. யாரிடம் தவறில்லை, யாரிடம் குறையில்லை, வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. வா நீ வா. ஆஹா, 1 2 3 4 5 6 7 8. பதில் பதில் பதில். நல்வாழ்த்து நான் சொல்வேன், நல்லபடி வாழ்க என்று, நல்லபடி வாழ்க என்று. ஹரே ராம் ஹரே ராம் ஸ்ரீ ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண ஹரே ராம். ஹரே ராம் ஹரே ராம் ஸ்ரீ ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண ஹரே ராம்.